பழனியில் இந்து அறநிலையத்துறை சார்பில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இன்று கோலாகலமாக துவங்கியது. இன்றும் நாளையும் பழனி ஆண்டவர் கலை பண்பாட்டுக் கல்லூரியில் இந்த மாநாடு நடக்கிறது. மாநாடு நுழைவு வாயிலை அமைச்சர்கள் சேகர்பாபு, பெரியசாமி, சக்கரபாணி ஆகியோர் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இன்று அதிகாலை ஆவணி திருவிழா கொடியேற்றம் நடந்தது. அதிகாலை ஒரு மணிக்கு நடை திறக்கப்பட்டு ஒன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனம், இரண்டு மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம், மூன்று மணிக்கு உதய மார்த்தாண்ட தீபாரதனை நடைபெற்றது. அதிகாலை ஐந்து பதினைந்து மணிக்கு கோவில் பிரகாரத்தில் உள்ள செப்பு கொடி மரத்தில் காப்பு கட்டிய ஹரிஹர சுப்பிரமணிய பட்டர் கொடியினை ஏற்றினார். தஞ்சாவூர் மேலவீதி தேரடி பகுதியில் பகவான் ஸ்ரீ யாதவ கண்ணன் பிறந்தநாள் விழா கோகுலாஷ்டமி யாதவ கண்ணனின் உரியடி திருவிழாவுடன் தொடங்கியது. மேலவீதி பகுதியில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட யாதவ கண்ணனுக்கு பிடித்தமான சீடை முறுக்கு, அவல், வெண்ணெய், சுண்டல் ஆகியவை வைத்து பூஜைகள் செய்யப்பட்டு தீபாரதனை காட்டப்பட்டது. பின்னர் மங்கள இசை நிகழ்ச்சி நடைபெற்றது.
ஜம்மு காஷ்மீர் சட்டசபை தேர்தலில் ஃபரூக் அப்துல்லாவுடன் கூட்டணி வைத்துள்ள காங்கிரசிற்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சரமாரி கேள்வி எழுப்பியுள்ளார். சட்டப்பிரிவு முன்னூற்று எழுபதை மீண்டும் மீட்டெடுக்கும் ஃபரூக் அப்துல்லாவின் முடிவை ராகுல் ஆதரிக்கிறாரா? இதன் மூலம் மீண்டும் காஷ்மீரில் அமைதியின்மை மற்றும் பயங்கரவாதத்தை கொண்டுவர முயற்சியா எனவும் கேட்டார். சென்னை ராயப்பேட்டையைச் சேர்ந்தவர் ஹமீது உசேன் தனது தந்தை மற்றும் சகோதரர் உட்பட ஆறு பேருடன் இணைந்து பல நாடுகளில் தடை செய்யப்பட்ட ஹிஸ்புத் தஹ்ரீர் என்ற பயங்கரவாத அமைப்புக்கு ஆட்களை சேர்த்துள்ளார். அவரிடம் ராயப்பேட்டை ஜானி ஜான்கான் தெருவில் மாடர்ன் எசென்ஷியல் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் என்ற பெயரில் ரகசிய பயிற்சி மையம் நடத்தியது பற்றியும் அங்கு வெடிகுண்டு தயாரிப்பு, ஆயுத பயிற்சி அளித்தது குறித்தும் என் ஐ ஏ அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். திருநெல்வேலி சாரா டக்கர் கல்லூரியில் உதவி பேராசிரியர்களுக்கு சம்பள நிலுவை வழங்க தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து தாக்கல் செய்த பத்து மேல்முறையீட்டு மனுக்களை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தள்ளுபடி செய்தது. தமிழக அரசு தனது குடிமக்கள் மீதான படுமோசமான விளையாட்டின் விளைவாக எழும் அற்பமான முறையீடுகள் இவை. ஒவ்வொரு முறையீட்டு மனுவிற்கும் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படுகிறது எனவும் உத்தரவிட்டது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக நாளை முதல் இருபத்தொன்பதாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. முப்பது மாநிலங்களில் ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் பேரிடம் எந்த மாநில முதல்வர் சிறப்பாக செயல்படுகிறார் என்று தனியார் நிறுவனம் கருத்து கணிப்பு நடத்தியது. இதில் சிறப்பாக செயல்படும் முதல்வர்களில் முதல் இடத்தை முப்பத்து மூன்று புள்ளி இரண்டு சதவீத மக்கள் ஆதரவுடன் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் பிடித்துள்ளார். நான்காம் இடத்தை தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிடித்துள்ளார். இரண்டாம் இடத்தை அரவிந்த் கெஜ்ரிவாலும் மூன்றாம் இடத்தை மம்தா பானர்ஜியும் பிடித்துள்ளனர்.
மேகதாது திட்டத்திற்கு சுற்றுச்சூழல் அனுமதி வழங்குமாறு கோரி மத்திய அரசுக்கு கர்நாடக அரசு மீண்டும் கடிதம் எழுதியுள்ளது. அதில் மேகதாது அணை கட்ட உச்சநீதிமன்றம் இதுவரை எந்த தடையும் விதிக்கவில்லை எனவும் சுற்றுச்சூழல் தாக்க ஆய்வறிக்கையை தயாரிப்பதற்கான அனுமதியை மத்திய அரசு வழங்க தடையில்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் உலக முதலீடுகள் மூலம் பத்து லட்சம் கோடி வந்துள்ளதாகவும் அதில் முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துள்ளதாகவும் ஸ்டாலினும் அமைச்சர் டி ஆர் பி ராஜாவும் கூறியது பச்சை பொய் என திருவாரூரில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்தார். இதுகுறித்து ஆர் டி ஐ மூலம் தகவல் கேட்டு அதில் உண்மை இல்லையெனில் வழக்கு தொடர்வேன் எனவும் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்கா இந்தியா இடையே ராணுவ உறவை மேலும் விரிவாக்கும் வகையில் இரண்டு முக்கிய ஒப்பந்தங்கள் நேற்று கையெழுத்தாயின. எஸ் ஒய் எஸ் ஏ எனப்படும் ராணுவ விநியோக உறுதி ஏற்பாடுகள் தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தானது. இரு நாடுகளுக்கும் இடையே தொடர்பு அதிகாரிகளை நியமிப்பது தொடர்பான ஒப்பந்தமும் கையெழுத்தானது. பொறியியல் படிப்புகளுக்கான கலந்தாய்வில் தற்பொழுது வரை எழுபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறு இடங்கள் நிரம்பியுள்ளன. இது மொத்த இடங்களில் முப்பத்தொன்பது சதவீதம். முப்பது கல்லூரிகளில் ஒருவர் கூட சேரவில்லை. நூற்று தொன்னூற்றி ஏழு கல்லூரிகளில் பத்து சதவீத இடத்தை கூட நிரப்ப முடியவில்லை. நூற்று பத்து பொறியியல் கல்லூரிகள் ஒற்றை இலக்கத்தில் மட்டுமே இடங்களை நிரப்பியுள்ளன. சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக இந்திய வீரர் ஷிகர் தவான் அறிவித்துள்ளார். இத்தனை ஆண்டுகளாக பக்கபலமாக இருந்து அன்பும் ஆதரவும் கொடுத்த ரசிகர்களுக்கு நன்றி என தெரிவித்துள்ளார். இந்தியாவிலிருந்து அதிக சுற்றுலா பயணியரை மற்றும் முதலீட்டாளர்களை செஷல்ஸ் ஈர்க்க விரும்புகிறது என இந்தியாவுக்கான செஷல்ஸ் தூதர் லலாட்டியானா ஆகோச் தெரிவித்தார். செஷல்ஸ் சென்ற முதல் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. அவரின் பயணத்தின் போது பல ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இந்தியாவிலிருந்து கடந்த ஆண்டில் செஷல்ஸுக்கு ஐநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது என்றும் கூறினார். நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி அருகே வரகூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் பதினோராம் வகுப்பு மாணவன் ஆகாஷுக்கும் அதே பள்ளி மாணவன் ரித்தீஷுக்கும் தகராறு ஏற்பட்டது. தகராறு முற்றி கைகலப்பானது. இதில் பலத்த காயமடைந்த ரித்தீஷ் மயங்கி விழுந்தார். எருமப்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். அங்கு ரித்தீஷை பரிசோதித்த டாக்டர் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். எருமப்பட்டி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஸ்டார்ட் அப் நிறுவனமான ஸ்பேஸ் ஜோன் இந்திய நிறுவனம் முதல் ரீயூசபிள் ராக்கெட்டான R H U M I one என்ற ராக்கெட்டை உருவாக்கியுள்ளது. இந்த ராக்கெட்டுடன் மூன்று சோதனை செயற்கைக்கோள்களை இணைத்து கேளம்பாக்கம் அருகே வங்கக்கடல் ஒட்டிய பகுதியிலிருந்து இன்று வானில் ஏவப்பட்டது. வழக்கமாக செயற்கைக்கோள் பயன்படுத்திய பின் ராக்கெட்டின் ஆயுட்காலம் முடிந்துவிடும். ஆனால் ரூமி மீண்டும் பயன்படும் என அந்நிறுவனத்தினர் தெரிவித்தனர். மத்திய அரசு முன்மொழிந்துள்ள வக்பு சட்ட திருத்த மசோதாவுக்கு நிதிஷ்குமார் கட்சி எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. ஏற்கனவே பாஜக கூட்டணியில் உள்ள தெலுங்கு தேசம், லோக் ஜனசக்தி கட்சி உள்ளிட்ட கட்சிகள் தங்கள் அதிருப்தியை தெரிவித்திருந்த நிலையில் தற்போது நிதிஷ்குமார் கட்சியும் அந்த பட்டியலில் இணைந்துள்ளது.
மேகாலயாவின் கிழக்கு ஜெயந்தியமலை பகுதிகள் வழியாக இந்திய எல்லைக்குள் நுழைய முயன்ற வங்கதேசத்தைச் சேர்ந்த ஆறு பேரை இந்திய பாதுகாப்பு படையினர் கைது செய்தனர். வன்முறையால் பாதிக்கப்பட்ட பலரும் எல்லை தாண்டி இந்தியாவிற்குள் வர முயற்சிப்பதாக தொடர்ந்து தகவல்கள் கிடைத்து வருவதையொட்டி பாதுகாப்பு நடவடிக்கைகளை எல்லை பாதுகாப்பு படையினர் அதிகரித்துள்ளனர். உக்ரைன் சென்ற பிரதமர் மோடி அந்நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்தித்து பேசினார். அப்போது எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை டுவிட்டரில் பதிவிட்டார். ஜெலன்ஸ்கியின் இந்த பதிவு சில மணி நேரங்களில் பதினைந்து லட்சத்துக்கு மேற்பட்ட லைக்ஸுகளை பெற்றது. இது அவரது சமூக வலைதள பதிவுகளில் சாதனையாக மாறியது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நேற்று நீர்வரத்து வினாடிக்கு எட்டாயிரம் கனஅடியாக குறைந்தது. இதனால் ஆற்றில் குளிக்க முப்பத்தி ஏழு நாட்களாக விதிக்கப்பட்டிருந்த தடை நேற்று விலக்கிக் கொள்ளப்பட்டது. காவிரி ஆறு மற்றும் அருவிகளில் குளிக்க மாவட்ட நிர்வாகம் நேற்று அனுமதி அளித்ததால் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்தனர்.
நாகை பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் பதினோரு பேர் நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி பதினோரு பேரையும் கைது செய்தனர். விசைப்படகையும் பறிமுதல் செய்தனர். இலங்கை பருத்தித்துறை வடகிழக்கு கடல் பகுதியில் மீன்பிடித்த போது நாகை மீனவர்களை கைது செய்ததாக அந்நாட்டு கடற்படை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா மீதான அணுகுமுறையை இந்தியா மாற்றினால் போர் முடிவுக்கு வரும் என உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இந்தியாவுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிறது. அந்நாடு எங்களின் பக்கம் நிற்க விரும்புகிறோம். இந்தியா நினைத்தால் போர் முடிவுக்கு வரும் எனவும் தெரிவித்தார். விழுப்புரம் அருகே ஜானகிபுரத்தில் செயல்படும் பழைய கார்களின் உதிரி பாகங்களை விற்பனை செய்யும் கடையில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. தீயணைப்பு வீரர்கள் மூன்று மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தில் கடையிலிருந்த லட்சம் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து கருகி சேதமாகின. திருப்பத்தூர் மாவட்டம் அண்ணாண்டப்பட்டி சாமியார் வட்டம் பகுதியைச் சேர்ந்த ரூபன் குடும்பத்தோடு வெளியூர் சென்றதை பயன்படுத்தி வீட்டின் பூட்டை உடைத்து உள்நுழைந்த கொள்ளையர்கள் பதினேழரை சவரன் தங்க நகை மற்றும் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்து தப்பியினர். ரூபன் அளித்த புகாரின் பேரில் ஜோலார்பேட்டை போலீசார் விசாரிக்கின்றனர். புதுச்சேரியில் முதுகலை மருத்துவம், இளங்கலை மருத்துவம், பல் மருத்துவம் மற்றும் செவிலியர் படிப்புகளுக்கு அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு பழைய கல்வி கட்டணமே நிர்ணயிக்கப்பட்டது. அதன்படி முதுகலை மருத்துவ படிப்பிற்கு அரசு ஒதுக்கீட்டிற்கு ஆறு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய், நிர்வாக ஒதுக்கீட்டிற்கு இருபத்தி மூன்று புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் என பழைய கட்டணமே நிர்ணயம் செய்யப்பட்டது.